வணக்கம். கோவை ஆர்எஸ்புரம் அருகில் உள்ள கோவை மாநகராட்சி 72வது வார்டுக்குட்பட்ட சுந்தரம் வீதி, சித்தி விநாயகர் கோவில் வீதி, மேதவர் காலனி, மேற்கு அருணாச்சலம் வீதி, பூ மார்க்கெட், ஆர்எஸ்புரம் வீட்டு வசதி வாரியம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்தியா கூட்டணி சார்பில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆசி பெற்ற பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் கே. ஈஸ்வரசாமி பிரச்சாரம் செய்து வருகிறார். அது சமயம் கோவை மாநகராட்சி 72வது வார்டில் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் து.பரமசிவன் தலைமையில் வேட்பாளர் ஈஸ்வரசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆ. ரவி, கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா, 72வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் செல்வராஜ், 72வது வார்டு செயலாளர் ஜெகதீஷ், இளைஞர் அணியை சேர்ந்த சந்தோஷ்குமார், மகேஷ்குமார், அறங்காவலர் குழு துணைத் தலைவர் விஜயலட்சுமி, மகளிர் அணியினர் நிர்மலா, உஷா மற்றும் 72வது வார்டை சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் உட்பட பெரும் திரளாக கலந்து கொண்டு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், சேகர்பாபு ஐயா அவர்களுக்கும், முத்துசாமி ஐயா அவர்களுக்கும், செந்தில் பாலாஜி ஐயா அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் ரவி அண்ணன் அவர்களுக்கும், பகுதிச் செயலாளர் கார்த்தி செல்வராஜனுக்கும், சிந்தி ரவிச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், CR Ravichandran அண்ணன் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கம். நாங்கள் எங்களுக்கு இன்று 72வது டிவிஷனுக்கு பொள்ளாச்சி வேட்பாளர் ஈஸ்வரசாமி அவர்கள் இன்று வந்தார். நாங்கள் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்து எங்கள் மகளிரின் சார்பாக நிர்மலா, உஷா அவர்கள் தலைமையில் மகளிர் அணியிலும் நன்றாக வரவேற்பு கொடுத்து வாக்கு சேகரித்தோம். இந்த வாக்குகள் வெற்றி வாக்காக நாங்கள் முதலமைச்சரிடம் சமர்ப்பிப்போம். நாங்கள் இன்று முதல் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கிறோம். முதலமைச்சர் ஐயா கையில் பொள்ளாச்சி தொகுதி முதல் வெற்றியாக நாங்கள் கொண்டு செல்வோம். நன்றி, வணக்கம்.